சாய நமக. வாழைச்சித்தரையாக்கும் அகத்தியர் நாமத்துக்கும் சிவபெருமானுக்கும் முருகனுக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் இங்கு இருக்கின்ற அனைத்து முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாழைச்சித்தரையிடம் இந்த கேள்வியை நான் கேட்கிறேன். ஐயா, நீங்கள் உங்கள்கிட்ட பேசும்போது முதல் நாள் சொல்லியிருந்தேன், நீங்கள் என்ன வேணும்னு ஒரே வார்த்தையில் கேட்டீங்க.
ம்.
என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு ஒரே வார்த்தையில் கேட்டீங்க.
ம்.
அன்னைக்கு வந்து சொன்னேன், இல்லை எனக்கு ஒன்றுமே வேண்டாம், நான் உங்களை பார்த்தா போதும்னு சொல்லிட்டு நான் வந்தேன்.
ம்.
ஆனால் இப்போதைக்கு இகலோக வாழ்வில் எனக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் இதற்கெல்லாம் கொஞ்சம் பொருளாதார வசதி தேவைப்படுகிறது.
ம்.
என் குழந்தையோடு சேர்ந்து இருப்பதற்கு ஒரு வாகனம் வேணும், அது கிடைச்சிட்டா நான் ஒரு வாகனம் வேணும், பைக்கு ஒன்று வேணும், அது வந்துருச்சுன்னா நான் கூட வந்து இருந்துருவேன், நான் எல்லா வேலையும் செய்வேன்னு சொல்லியிருந்தேன் நான் உங்கள்கிட்ட.
ம். ம். ஆமா சொன்னீங்க.
அதே மாதிரி அந்த அனுக்கிரகம் வேணும்னு தான் நான் இன்றைக்கி ஐயாட்ட கேட்கணும் வந்திருக்கிறேன்.
ஆ.
வேறு அதிகப்படியான என்னுடைய எண்ணங்களோ எங்களுக்கு என் குடும்பத்தில் ஆசைகளோ அதிகமாக இல்லை.
ம்.
அதுக்காக மட்டும் நான் செய்கின்ற பிரேயர் வேண்டுதலை விட உங்களிடமும் தெரிவித்து வேண்டுதல் கேட்க வேண்டும் என்ற ஆசையோடு நான் இருந்தேன்.
ம்.
அதற்காகவும் முயற்சி எடுக்கிறேன். அதற்காகத்தான் உங்களிடம் வேண்டுகிறேன். அதற்கான அனுக்கிரகம் வேண்டி உங்களிடம் பணிகிறேன்.
அகத்திய பெருமான்கிட்ட சொல்லிடுவோம். எல்லாம் சித்த சபையில் திருவடியில் சமர்ப்பணம், அவர் திருவடியில் சமர்ப்பணம் பண்ணிடுவோம். அதி விரைவாக அது நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் சிவசபையிலேருந்து வழங்கப்படும். நீங்களும் முயற்சி பண்ணுங்க. இங்கேருந்து அதுக்குண்டான அனுகிரகங்கள்லாம் சித்தர்கள் கொடுப்பாங்க. சித்தர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. அந்த விஷயங்கள் நிறைவேறி நீங்கள் இங்கே சிவசபையை நோக்கி வர்றதுக்கு உண்டான தருணங்கள்லாம் உருவாக்கி கொடுத்துருவாங்க.
நன்றி ஐயா.
ஓம் அகத்தீசாய நம.
வாழைச்சத்திரையாவிற்கு நன்றி, நன்றி, நன்றி.
ஓம் அகத்தீசாய நம.
ஓமகதி சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓமகதி சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓமகதி சாய நமக.
இன்னைக்கு வந்து.